மெக்சிகோவில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டில் ஏற்பட்ட வெடி விபத்தில் இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வடமேற்கு மெக்சிகோவில் ஹெர்மோசில்லோ நகர மையத்தில் உள்ள ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. மேலும் பலர் படுகாயமடைந்து மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வெடி விபத்திற்கான காரணம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் பாதிக்கப்பட்டவர்களில் குழந்தைகளும் அடங்குவர். பெரும்பாலான இறப்புகள் நச்சு வாயுக்களை சுவாசித்ததால் ஏற்பட்டதாக தெரிகிறது. இங்கிலாந்தில் ஓடும் ரயிலில் பயணிகள் கத்தியால் தாக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கேம்பிரிட்ஜ்ஷயர் கவுண்டியில் உள்ள ஹண்டிங்டன் நகரில் இச்சம்பவம் நடந்துள்ளது. கத்தியால் குத்தியதில் காயமடைந்த பத்து பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஒன்பது பேர் கவலைக்கிடமாக உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக இரண்டு பேரை கைது செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை கோயம்பேடு காய்கறி சந்தையில் திடீரென உயர்ந்த காய்கறிகளின் விலையால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். கோயம்பேடு காய்கறி சந்தையில் நேற்று விலைப்படி கிலோ இருபது ரூபாய் இருந்த பீன்ஸ் இன்று எழுபது ரூபாயாகவும், கிலோ பத்து ரூபாயாக இருந்த முருங்கை ஐம்பது ரூபாய் வரை விலை உயர்ந்துள்ளது. மேலும் பல காய்கறிகளின் விலை ஐம்பது ரூபாய் வரை விலை உயர்ந்துள்ளதாகவும், இந்த விலை உயர்வு ஜனவரி மாதம் வரை நடைமுறையில் இருக்கும் என வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். மத்திய பிரதேசத்தில் மருத்துவமனையிலேயே நோயாளி ஒருவர் மது அருந்திய காட்சிகள் வெளியாகியுள்ளன. மத்திய பிரதேச மாநிலம் அசோக் நகரில் உள்ள மாவட்ட அரசு மருத்துவமனையில் தேவேந்திரா என்பவர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அவரது கையில் ட்ரிப்ஸ் ஏறிக்கொண்டிருந்த நிலையில் மற்றொரு கையில் மதுபானத்தை வைத்துக் கொண்டு அங்கிருந்த தனது உறவினர்களுடன் சேர்ந்து மது அருந்திக் கொண்டிருந்தார். இதுகுறித்து பணியில் இருந்த செவிலியர் காயத்ரி சௌத்ரி என்பவர் சரமாரியாக கேள்வி எழுப்பியதை அடுத்து தவறை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டதாக தெரிகிறது. சம்பவம் தொடர்பாக மருத்துவமனை நிர்வாகம் விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது.
मेरे को देखने दो उसमें क्या है।
अरे भोजन कर ले लेंगे।
क्या नाम है आपका? नहीं, मरीज का नाम बताइए मेरे को।
मेहनत कर रहे हैं यार, वो बेचारे इंजेक्शन लगा रहे, रात दिन जाग रहे हैं अपनी मतलब। बाहर बैठ के चले जाओ, नहीं बाहर बैठ के पी लो।
नहीं, ये जगह ले लो।
ठीक है मैडम, मुंह का वो नहीं तो ऐसे गलत काम मत करो।
फेंक दो
पेशेंट है, क्या नाम है आपका?
भैया, ऐसे गलत काम मत करो यार।
क्या नाम है आपका? नहीं, मरीज का नाम बताइए मेरे को।
मत करो मैडम।
ये चीजें कर रहे हो आप लोग। यहाँ हम लोग काम करते हैं अंकल, यहाँ पे हम लोगों को ठीक करने के लिए, और आप भर्ती हुए हो। हम यहाँ आप लोगों का इलाज करते हैं मर मर के, यहाँ रात भर हम लोग जाके अपनी तबीयत खराब करके, और आप लोग ये करते हो यहाँ पे।
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.